தென்னகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சை மாநகரில் வரும் அக்டோபர் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் மிக பிரம்மாண்டமான CC1 வேளாண் மற்றும் உணவு கண்காட்சி 2024 நடைபெறுகிறது. இதை தஞ்சாவூர் தொழில் மற்றும் வர்த்தக சங்கம் மூலமாக நிப்டெம் தேசிய உணவு தொழில்நுட்ப முனைவு மற்றும் வேளாண்மை நிறுவனம் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில், திருச்சி தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் ஆகிய நிறுவனங்களின் தொழில்நுட்ப பங்களிப்புடன் நடக்கிறது. மேலும் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோவை, தமிழ்நாடு கால்நடை மற்றும் விலங்கு அறிவியல் பல்கலைக்கழகம் சென்னை, தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் நாகப்பட்டினம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரம், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழகம் திருச்சி, பெரியார் மணியம்மை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம் தஞ்சாவூர் மற்றும் ஏரிஸ் அக்ரோ லிமிடெட் மும்பை ஆகியவற்றின் தொழில்நுட்ப உதவியுடன் நடைபெறும் மாபெரும் வேளாண் மற்றும் உணவு கண்காட்சியை காண திரண்டு வாருங்கள். நாள் 4, 5, 6 அக்டோபர் 2024. இடம் திலகர் திடல், தஞ்சை பெரிய கோவில் அருகில், தஞ்சாவூர். அமைப்பு தஞ்சாவூர் தொழில் மற்றும் வர்த்தக சங்கம். தொடர்புக்கு DrShivaa Convener. For more details call 88701 88055.